ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோயம்புத்தூர் சிட்டி கார்ப்பரேஷனுடைய water tax வந்து ஆன்லைனில் வீட்டில் இருந்தே நம்ம எப்படி பே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஈஸி ஸ்டெப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கணும். இந்த வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் செலக்ட் பண்ணிக்கணும். கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன்னா கார்ப்பரேஷன், இல்லை முனிசிபாலிட்டினா முனிசிபாலிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ஷன் நம்பர் நம்மளுக்கு ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து டேக்ஸ் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் வந்து நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துக்கணும். இப்போ நான் போட்டிருக்கிற வீடியோ வந்து கோயம்புத்தூர் கார்ப்பரேஷனுக்கு. இதுவே அதர் முனிசிபாலிட்டி கார்ப்பரேஷன் அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து நான் கோயம்புத்தூர் கார்ப்பரேஷனுக்கு எப்படி water tax நம்ம வீட்டிலேருந்தே மொபைல் எப்படி பே பண்ணலாங்கிறதான் காட்டுறேன். இப்போ சர்ச் கொடுத்துட்டோன்னா இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நம்மளோட லிஸ்ட் ஆஃப் பில்லெல்லாம் வந்துருச்சு. அதில் வந்து 191 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருந்தது. அதை பே கொடுத்த உடனே நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிரும். கேப்சா கோடு என்ட்ரு பண்ண சொல்லி வரும். அது எல்லாமே கொடுத்துக்கணும். டீட்டெயில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு விசிபிள் ஆயிரும். உங்களுடைய அட்ரஸ் அதெல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நம்மளோட கனெக்ஷன் நம்பர் தானான்னு செக் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வந்து ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்துடும். கேப்சா கோடு என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துடலாம். சப்மிட் கொடுத்தோன்னே நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற பேஜ் வந்து காமிச்சிடும். நீங்கள் என்ன மாதிரி நெட் பேங்கிங்கா இல்லை க்ரெடிட் கார்டு, டெபிட் கார்டா, யூபிஐ அந்த மாதிரி என்னன்னு காட்டும். நான் யூபிஐ செலக்ட் பண்ணியிருக்கேன். யூபிஐ செலக்ட் பண்ணி ஜிபே மூலமாக பே பண்ணியிருக்கேன். UPI ID or UPI app கேட்குது. நான் யூபிஐ ஜிபே யூஸ் பண்ணி நான் பே பண்ணுறேன். நீங்கள் வந்து நெட் பேங்கிங் இல்லை க்ரெடிட் கார்டு, டெபிட் கார்டுனா அந்த நம்பர் அதை என்ட்ரு பண்ணி உள்ளே கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்துடும். இப்போ என்னோடய பேமெண்ட் வந்து ப்ராசஸ் ஆகிட்ருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. எனக்கு வந்து பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அண்ட் வந்து ரெசிப்ட்டுக்கு வந்து பிரிண்ட்டு கொடுக்கறக்கும் ஆப்ஷன் இருக்கும். பிரிண்ட்டு கொடுத்தோன்னா நம்ம இப்போ பே பண்ணியிருக்கிற பில்லோட ரெசிப்ட் வந்து நமக்கு ஆன்லைன்லேயே வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிஞ்சுது. இதை மறுபடியும் நீங்கள் அந்த பிரிண்ட்டு ரெசிப்ட் வந்து மறுபடியும் எப்படி போய் எடுக்கலான்னா, அதே வெப்சைட்டில் போய் நம்மளோட கனெக்ஷன் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா நமக்கு காட்டும். இப்போ நம்ம பே பண்ணியிருக்கிற பில் எல்லாமே காட்டும். அவுட்ஸ்டாண்டிங் பில் ஏதாவது இருக்கா, இல்லை பே பண்ணியிருக்கிற பில் இருக்குதா, அந்த மாதிரி எல்லாமே காட்டிடும். இப்போ சப்மிட் கொடுத்தாலே நெக்ஸ்ட் பேஜ் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நான் பே பண்ணிட்டேன். எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் எதுவுமே கிடையாது. இதில் நமக்கு இப்போ லாஸ்ட்டாக பண்ணது 191. அதை பிரிண்ட்டு கொடுத்தோன்னா பிரிண்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.